வணக்கம். Viduthalai Rajendran. கோவிந்த் பன்சாரே நினைவு நாள் என்று. அவர் மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த முற்போக்கு சிந்தனையாளர், வழக்கறிஞர், இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை எழுதியவர், இந்துத்துவா கொள்கைகளை கடுமையாக எதிர்த்தவர், மூடநம்பிக்கைகளை எதிர்த்த பகுத்தறிவாதி, பெண் உரிமைகளுக்காக குரல் கொடுத்தவர். அவர் சிவாஜி ஒரு இந்துத்துவ மன்னன் என்று ஆர் எஸ் எஸ்காரர்கள் உரிமை கொண்டாடியதை மறுத்து சிவாஜியின் மறுபக்கத்தை வெளிப்படுத்தி ஆய்வு நூல் ஒன்றை எழுதினார். அதன் காரணமாக ஆர் எஸ் எஸ் கும்பலின் கடுமையான வெறுப்புக்கு அவர் உள்ளானார். ரெண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி பதினாறாம் நாள் தனது மனைவியுடன் அவர் நடைப்பயணம் மேற்கொண்டிருக்கிற போது சனாதன் சன்ஸ்தா என்ற ஆர் எஸ் எஸ் துணை அமைப்பைச் சேர்ந்த இரண்டு மர்ம நபர்களால் அவர் துப்பாக்கியால் சுடப்பட்டார். பம்பாய் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு நான்கு நாட்களில் பிப்ரவரி இருபதாம் தேதி அவர் மரணத்தை தழுவினார். சதா சனாதன் சன்ஸ்தா ஏற்கனவே தபோல்கர், கல்புர்கி, கௌரி லங்கேஷ் ஆகியோரையும் சுட்டு கொன்றது என்பது புலனாய்வு விசாரணையில் உறுதிப்படுத்தப்பட்டது. ஆனால் இதுவரை சனாதன் சன்ஸ்தா என்ற அமைப்பும் தடை செய்யப்படவில்லை. இந்த கொலை சம்பந்தப்பட்ட எந்த விசாரணையிலும் முன்னேற்றமும் ஏற்படவில்லை. பாஜக ஆட்சி இந்த பயங்கரவாதிகளை அப்படியே காப்பாற்றுகின்ற முயற்சிகளில்தான் இன்றைக்கும் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறது. கோவிந்த் பன்சாரின் இந்த நினைவு நாளில் மத வெறியின் துப்பாக்கி குண்டுக்கு பலியான அந்த மாவீரருக்கு நமது வீர வணக்கத்தை செலுத்துவோம். நன்றி, வணக்கம்.